Welcome to our channel. T N P S C previous year problems one by one வந்து நம்ம சால்வ் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். இந்த சம் பாருங்க. If A is equal to two power sixty-five and B is equal to two power sixty-four plus two power sixty-three plus two power sixty-two plus dot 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 plus two power zero, which one of the following is true அப்படின்னு கேட்டிருக்காங்க. A equal to two power sixty-five மற்றும் B is equal to two power sixty-four plus sixty-three plus sixty-two plus two power dot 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 two power zero என கொடுக்கப்பட்டுள்ளது. பின்வருவனவற்றில் எது உண்மை அப்படின்னு கேட்டிருக்காங்க. B ஆனது A விட ஒன்று அதிகம், B ஆனது A விட டூ பவர் சிக்ஸ்டி ஃபோர் அதிகம், A மற்றும் B சமம், A ஆனது B விட ஒன்று அதிகம், இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. பார்க்கலாம் எப்படின்ட்டு இந்த சம்மை. ஃபர்ஸ்ட் வந்து B is equal two power sixty four two power sixty three இந்த மாதிரி இருக்குது. லாஸ்ட் வந்து two power zero, two power ஜீரோனா ஒன்று இருக்குது. ஸோ இதை நம்ம அப்படியே வந்து ரிவர்ஸ் எழுதணும்னா two power zero plus two power one plus two power two plus two power three இந்த மாதிரி போயிட்டு last two power sixty four வரைக்கும் போகும். ஸோ இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் டேர்ம்ஸ் இருக்குது. அதாவது n is equal to sixty five. இப்போ பாருங்க, டூ பவர் ஜீரோ வந்து ஒன்று, டூ பவர் ஒன் வந்து டூ, டூ பவர் டூ வந்து four plus two power three வந்து எட்டு. T two minus T one போட்டோம் அப்படின்னா எல்லாத்தோட டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா டூ டூவாக இருக்குது. ஸோ இது வந்து ஜிபியில் இருக்குது. ஜிபியில் வந்து சம்மோட formula A power A into R power n minus one into R minus one. இது வந்து ரேஷியோ ஆர் வந்து ஒன்னை விட அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த ஃபார்முலா. ஸோ ஏ வந்து நம்மளுக்கு என்னது? ஏ வந்து ஒன்று, ஏ அப்படிங்கிறது டூ பவர் ஜீரோ ஒன்று, ஆர் வந்து டூ, டூ பவர் என் வந்து என்னது சிக்ஸ்டி ஃபைவ், மொத்தம் சிக்ஸ்டி ஃபைவ் டைம்ஸ் இருக்கு, மைனஸ் ஒன். இதில் ஆர் ஆர் பார்த்தீங்கன்னா டூ ஒன். ஸோ ஆன்சர் வந்து B is equal to two power sixty five minus one இந்த மாதிரி வரும். இங்கே ஆல்ரெடி வந்து ஏக்கு வந்து டூ பவர் சிக்ஸ்டி ஃபைவ்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து B is equal to A minus one இந்த மாதிரி போடலாமா? இப்போ பாருங்க, ஏக்கு நம்ம எடுத்தோம் அப்படின்னா பி பிளஸ் ஒன் அப்படின்னு வரும். ஸோ இந்த இக்குவேஷனை வச்சு தான் நம்ம ஆன்சர் கொண்டு வர போகிறோம். A is equal to B plus one. நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஆன்சர் வந்து A is equal to B plus one. இதை பாருங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் பாருங்க, A is equal to B plus one இந்த மாதிரி கிடைச்சிருக்கு. B is larger than A by one. அதாவது பி ஆனது ஏ விட ஒன்று அதிகம்னு கேட்டிருக்காங்க. பி வந்து அதிகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த இதை பாருங்க, ஏ பியும் பி கூட ஒன்று சேர்த்தா ஒன்று ஆட் பண்ணா அப்படின்னா தான் ஏ. ஸோ இது ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் தப்பு. அடுத்து B is two power sixty four more than A, இதுவும் தப்பு. Two power sixty four more than A அப்படின்னு கொடுக்குறது தப்பு. A and B are equal, A and B ஈக்குவலாட்டா இருக்கு இல்ல. அடுத்து லாஸ்ட் பாருங்க, A is larger than B by one. A ஆனது பியை விட ஒன்று அதிகம். ஏ வந்து பியை விட ஒன்று அதிகம். ஸோ இதுதான் இதோட ஆன்சர். ஆப்ஷன் டில இருக்கு. அவ்வளவுதான்.